வணக்கம், நான் உங்கள் டாக்டர் பரணிக்குமார். கடந்த இருபது வருடங்களாக நமது ராமநாதபுரத்தில் உள்ள ஆரோக்கிய மருத்துவமனையில் குழந்தைகள் நலம், சர்க்கரை நோய், நரம்பியல் மற்றும் இருதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்காக சிகிச்சை அளித்துக் கொண்டிருக்கின்றேன். சர்க்கரை வியாதியில் முக்கியமான ஒரு ட்ரீட்மெண்ட் உடற்பயிற்சியை பற்றி கொஞ்சம் பார்க்கலாம். உடற்பயிற்சிங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமானதாக இருக்குது. ஏன்னா இப்போ நான் டே டு டே லைஃப்பில் நம்ம உடல் உழைப்பு ரொம்ப குறைஞ்சிருச்சு, அதற்குரிய தேவையும் ரொம்ப குறைஞ்சிருச்சு. காரணம் நமக்கே தெரியும், டூ வீலர்ஸ், ஃபோர் வீலர்ஸ், எல்லா வீலர்ஸும் இருக்குது. ஸோ உடற்பயிற்சிங்கிறது எப்படி இருக்கணும்? நான் காலையில் எழுந்திரிச்சேன், ஒரு மணி நேரம் ஜாலியாக நான் போய் ஃப்ரெண்ட்ஸோட வாக்கிங் போனேன், வாங்கிட்டு போய் வாக்கிங் போயிட்டு ஞாயிறு கடையில் போயிட்டு
ரெண்டு வடை ஒரு டீ.
ரெண்டு வடை ஒரு டீ சாப்பிட்டேன் அப்படின்னா அது பேர் உடற்பயிற்சி கிடையாது. ஸோ உடற்பயிற்சி முறையான உடற்பயிற்சியாக இருக்கணும். அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்ம நடை ரொம்ப வேகமாக இருக்கணும். ரொம்ப அந்த சொல்லுவாங்க விக்கு விக்குன்னு நடக்கிறது, அந்த மாதிரி நல்லா வேகமாக இருக்கணும். நம்ம ப்ராப்பர் ஷூஸ் போடணும். ஏன்னா தொடர்ச்சியாக அந்த ஷூஸ் இல்ஃபிட்டான ஷூஸ் போட்டால் கால் பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. நல்ல பிராண்டட் ஷூஸ் போடணும். முடிந்த வரைக்கும் தார் ரோட்டில் தவிர நடக்கிறத தவிர்த்துக்கணும். தார் ரோட்டில் நடக்கும்போது அந்த அதிர்வுகள் அதிகமாகும்போது நாள்பட மூட்டு வலி வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வாக்கிங்கை வந்து ஜாகிங்காக மாற்றுறதுக்கு ட்ரை பண்ணணும். வயசானவங்க, இளைஞர்கள் நாற்பது நாற்பது வயசுலாம் இப்போலாம் இளைஞர்கள் தான், நாற்பது ஐம்பது வயசு வரைக்குமே நல்லா ஜாகிங் பண்ணால் ரொம்ப நல்லது. எப்படி உடற்பயிற்சி எப்போ வாக்கிங் போகிறது முக்கியமோ அதே மாதிரி வாக்கிங் முடித்தோடனே நம்ம உடம்பை வந்து ஸ்ட்ரெச் பண்ணணும். ஸ்ட்ரெச்சிங் வந்து ரொம்ப முக்கியமாக இருக்கும். அதுக்கு நம்மளோட மூதாதையர் கண்டுபிடிச்ச அந்த யோக பயிற்சி வந்து ரொம்ப பலனளிக்கிற விதத்தில் இருக்கும். அந்த யோகாவில் வந்து நம்ம ப்ராப்பராக பண்ணோம் அப்படின்னா, முறையாக கரெக்டாக பண்ணோம் அப்படின்னா நம்மளுடைய ஒவ்வொரு தசையுமே நம்மளால் ஸ்ட்ரென்தன் பண்ண முடியும், ஸ்ட்ராங் ஆக்க முடியும். அதே சமயம் ஸ்ட்ரெச்சிங்கும் பண்ண முடியும். ஸோ ஒரு மசிலை நம்ம ஸ்ட்ரென்தன் பண்ணி ஸ்ட்ரெச் பண்ணோம் அப்படின்னா நாளடைவில் அதில் பெயின் வராது. அந்த இப்போ நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, நான் வாக்கிங் போயிட்டு இருந்தேன் ஆறு மாதம் முழங்கால் வலி வந்ததுலேருந்து போகிறதில்ல அப்படிம்பாங்க. ஸோ வலிங்கிறது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஸோ அதை நம்ம தவிர்க்கணும் அப்படின்னா முறையான உடற்பயிற்சிங்கிறது வந்து கரெக்டான ஷூஸ் போடுறது, அது மாதிரி நல்ல வேகத்தில் நடக்கிறது, ரொம்ப ஹார்ட் சர்ஃபேஸ் நடக்கிறது, இந்த மொட்டை மாடி எட்டு போடுறது, ஏழு போடுறது, அஞ்சு போடுறதெல்லாம் தவிர்க்கணும். ஸோ மொட்டை மாடியில் நடக்கும்போது வீ வேறு வழியே இல்லை, எனக்கு பக்கத்தில் ஸ்கூல் கிரவுண்டோ எதுவுமே இல்லை அப்படின்னா நீங்கள் நடந்துக்கலாம். ஆனால் முடிந்தவரை ஓப்பன் ஸ்பேஸில் அந்த வெறும் தரையில், மண் தரையில் நடக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி நடக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் வார்ம் அப் பண்ணிக்கணும். நடந்து முடிஞ்ச பிறகு அல்லது ஓடி முடித்த பிறகு ப்ராப்பராக ஸ்ட்ரெச்சிங் பண்ணணும். யாராவது ஒரு கைடன்ஸ் எடுத்துக்கிறது நல்லது. இந்த மாதிரி ஸ்பெஷலிஸ்ட் இருப்பாங்க, ஃபிட்னஸ் ஸ்பெஷலிஸ்ட் இப்போ நிறைய இருக்கிறாங்க, அவங்க யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி யோகா பயிற்சி வந்து ரொம்ப ஒரு நல்ல விஷயம்.
நம்ம உலகத்துக்கே இந்தியா கொடுத்த ஒரு மிகப்பெரிய விஷயம் வந்து இந்த யோக பயிற்சி. யோக பயிற்சியில் நிறையா இருக்குது. அதில் உடல் ரீதியான பயிற்சி இருக்கும், மூச்சு பயிற்சி இருக்கும். ஸோ உடற்பயிற்சி முடிஞ்சு மூச்சு பயிற்சியும் பண்ணும்போது நம்ம மனநிலையும் ரொம்ப ரொம்ப அமைதியாகவும் இருக்கும், நம்மளோட சக்தி நிலையும் ரொம்ப கூடும். ஸோ இதெல்லாம் நம்ம முறையாக செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக சுகரை நாம் வெல்லலாம். Thank you.
Doctor!